Hi friends, welcome to Halima vlogs. நீர் நிறைந்த திருடர்கள் தெனாலிராமனின் படித்ததில் பிடித்த சிறுகதை. ஒரு சமயம் விஜயநகர ராஜ்யத்தில் கடும் வறட்சி ஏற்பட்டது. பருவமழை தவறிவிட்டதால் குளம், குட்டை, ஏரி எல்லாம் வற்றி விட்டது. தெனாலிராமன் வீட்டு கிணற்றிலும் நீர் குறைந்து அதிக ஆழத்திற்கு போய்விட்டது. இதனால் தினமும் தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்ச மிகவும் சிரமப்பட்டான் தெனாலிராமன். இந்த சமயத்தில் ஒரு நாள் இரவு நான்கு திருடர்கள் தன் தோட்டத்தில் பதுங்கியிருப்பதைக் கண்டான். உடனே வீட்டிற்கு வந்து தன் மனைவியிடம், அடியே, நம் நாட்டில் பருவமழை தவறிவிட்டதால் பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. எனவே நிறைய திருட்டு நடக்க ஆரம்பித்து விட்டனர். பஞ்ச காலம் முடியும் வரை நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எனவே நாம் ஒரு காரியம் செய்வோம் என்று வெளியே பதுங்கியிருந்த திருடர்கள் கேட்கும் வண்ணம் உரத்த குரலில் பேசினான். அதற்கு என்ன செய்யலாம் என்று தெனாலிராமனின் மனைவி கேட்டாள். ஒருவர் ஆபத்தில் இருக்கும் போது தனது சாமர்த்தியத்தால் அவர்களை காப்பாற்ற வேண்டும். இதனால் நமக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. வீட்டிலுள்ள நகை மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் இந்த பெட்டியில் போட்டு பூட்டி நாம் இந்த பெட்டியை யாருக்கும் தெரியாமல் கிணற்றில் போட்டுவிடலாம். பஞ்சம் தீர்ந்து திருட்டு பயம் ஒழிந்ததும் மீண்டும் கிணற்றில் இருந்து எடுத்து கொள்ளலாம் என்று முன் போலவே உரக்க கூறினான் தெனாலிராமன். திருடர்களும் இதை கேட்டனர். அதே சமயம் ரகசியமாக தெனாலிராமன் தன் மனைவியிடம் திருடர்கள் ஒளிந்திருப்பதை கூறி ஒரு பழைய பெட்டியில் கல், மண், பழைய பொருட்களை எல்லாம் போட்டு மூடினான். அந்த பெட்டியை தூக்க முடியாமல் தூக்கி வந்து கிணற்றுக்குள் தொப்பென்று போட்டுவிட்டு வீட்டுக்கு திரும்பி விட்டனர் தெனாலிராமன். திருடர்களும் தெனாலிராமன் வீட்டுக்குள் புகுந்து திருடும் நம் வேலையை சுலபமாக்கி விட்டான். நாம் எளிதாக கிணற்றிலிருந்து பெட்டியை எடுத்து கொள்ளலாம் என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். பெட்டியை எடுக்க கிணற்றுக்கு அருகே வந்தனர் திருடர்கள். கிணறு ஆழமாக இருந்ததால் உள்ளே இறங்க பயந்த திருடர்கள், அண்ணே, தண்ணீர் குறைவாகத்தான் உள்ளது. நாம் நால்வரும் ஏற்றம் மூலம் மாறி மாறி நீரை இறைத்தால் சுலபமாக பெட்டியை எடுத்து கொண்டு போகலாம் என்று கூறினான். அதை கேட்ட மற்றவர்களும் அவன் திட்டத்திற்கு சரி என்றனர். அதன்படி ஒருவர் மாற்றி ஒருவர் ஏற்றம் மூலம் நீர் இறைக்கத் தொடங்கினர்.
சற்று நேரம் கழித்து வேறு வழியாக தோட்டத்திற்கு சென்ற தெனாலிராமன் திருடர்கள் இறைத்து ஊற்றிய நீரை தன் தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கும் கொடிகளுக்கும் பயிர்களுக்கும் பாயுமாறு கால்வாயை திருப்பி விட்டான். இப்படியே பொழுது விடிந்து விட்டது. ஆனால் கிணற்றில் தண்ணீர் குறையவில்லை. இதனால் திருடர்களும் நாளை இரவு மீண்டும் வந்து நீரை இறைத்துவிட்டு பெட்டி எடுத்துக் கொள்ளலாம் என்று பேசிக்கொண்டு சென்றனர். அப்பொழுது தோட்டத்திலிருந்து வந்த தெனாலிராமன் அவர்களை பார்த்து, நாளைக்கு வரவேண்டாம். நீங்கள் இறைத்த தண்ணீர் இன்னும் 3 தினங்களுக்கு போதும். எனவே 3 தினங்கள் கழித்து வந்தால் போதும். உங்கள் உதவிக்கு நன்றி நண்பர்களே என்று கூறினான். திருடர்களுக்கு இதை கேட்டதும் மிகவும் அவமானமாய் போய்விட்டது. தாங்களை ஏமாற்றி நீர் இறைக்க செய்த தெனாலிராமனின் அறிவை மனதிற்குள் எண்ணி வியந்தனர். மேலும் அங்கே இருந்ததால் எங்கே மாட்டிக்கொள்வோமோ என்ற அச்சத்தில் திரும்பி பார்க்காமல் ஓட்டம் பிடித்தனர் திருடர்கள். நீதி: நமக்கு ஆபத்து வரும்போது நமது சாமர்த்தியத்தால் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். கதை முடிந்தது. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். திருப்பவும் அடுத்த கதையில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.